ஹாய் கைஸ், இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாய்க்காலில் தண்ணி இப்போது லைட்டாக கேட் வால் திறந்து விட்ருக்காங்க. அதங்காட்டி உள்ளே நிறையா ஜிலேபி இருக்குது. அதங்காட்டி அதை பிடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். இப்போது கிருஷ்ணா பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இந்த வலையை ஒதுக்கு வலையை வச்சு ஒதுக்கி அடைக்கிறான். ஏன்னா உள்ளே வந்து நம்ம இது பண்ண போகிறோம், அரிச்சு தான் மீனை பிடிக்க போகிறோம். அதங்காட்டி அவன் வந்து ஒதுக்கி மீன் எதுவும் வெளியே போகாத அளவுக்கு அடைச்சிட்டு இருக்கிறான். ஒதுக்கி அடைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் மீன் எந்த மீனுமே வெளியே போக முடியாது. நம்ம உள்ளேயே வச்சு எல்லா மீனுமே பிடிக்கலாம். அதங்காட்டி தான் ஒதுக்கு வலையை கட்டிக்கிட்டு இருக்கானுங்க. ஆரம்பிக்கலாமா?
அப்படி அடைச்சிட்டு கிருஷ்ணா இங்கே இரு. கிருஷ்ணா அங்கிருந்து வரலாம், கீழேருந்து வரலாம்.
ஈச்சோலை போட்டு அங்க இருக்கிற வச்சு கலப்பு
டேய் ஃபர்ஸ்ட் ஒட்டுக்க ஏத்திக்கலாம்டா மீன்.
கீழே நிக்கிதானே தெரியலையே.
பார்த்துட்டு வரலாவா, போனாதானே தெரியும். நீ 2 நாளா மீன்
இந்த வாரம் விட மாட்டேன், எங்க போனாலும். ஒரு வாரம் இருந்தா போதும்.
பார்த்தீங்கன்னா வீசுறான் ஃபஸ்ட்டு. அவன் அங்கே வீச்சு வலையை போட்டோனையுமே இங்கே கட்டு வலையில் மீன் மாட்ட ஆரம்பிச்சிருச்சு. மீன்கள்லாம் செதறி அங்கங்கேயே ஓட ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா இந்த கட்டு வலையிலேயே மீன் மாட்டியிருக்கு ஒவ்வொரு பக்கம். அவன் அந்த இடத்துல வீச்சு வலையை போட்டு கலாட்டா பண்ணிகிட்டு இருக்கான். பின்னாடி ஒருத்தர் கலாட்டா பண்ணிகிட்டு இருக்காங்க. மீனுகள்லாம் வந்து செதறி ஓடும்போது கட்டு வலையிலையும் மாட்டும், வீச்சு வலையிலையும் மாட்டும். இந்த டெக்னிக் பயன்படுத்தி தான் நாங்கள் இந்த வாய்க்காலில் பிடிக்கும்போது பிடிப்போம். அவன் கிருஷ்ணா பார்த்திங்கன்னா வலையை எடுத்துகிட்டு இருக்கான். அதுக்குள்ளே எங்களுக்கு மீன் மாட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக வாய்க்காலில் பீச் வலையை போட்டு கலாட்டா பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கலாட்டா பண்ணிவிட்டு கீழே போயிடுவோம் நாங்கள்.
வா, எத்தனை சோடு போகுது.
உரசி பிடிக்கலாம்டா, இறங்கு.
உரசலாம், உரச வலையை எடுத்துட்டு வரியா? நானும் அசினா உரசணும்.
உரசனா தான் மீன் பிடிக்க முடியும். கேட்டது
அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா உரச வலையை எடுத்து கொடு உரசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சரி வலையில் மாட்டியிருக்கிற மீனெலாம் கழட்டிடுங்க ஃபஸ்ட்டு, ஏன்னா வலையில் மாட்டியிருக்கிற மீனெலாம் கச்சால போட்டுடலாம், அதுக்கப்புறம் உரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மீனை கழட்டிடுறா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டேன். நான் கேட்டேன் அவன் மீனை கழட்டிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வலையை எடுத்து அவங்க கையில் கொடுத்துட்டேன்.
ரெண்டே போட்டா
கொடுத்ததுக்கப்புறம் உரசுனாங்க. உரசி எங்களுக்கு ஒரு 4-5 மீன் மாட்டுச்சு. கரெக்டாக அந்த மூலையில் ரெண்டு மூலையில் தாங்க மீன் அதிகமாக நிற்கும். அந்த மூலையில் தான் பிடிப்போம். இந்த சைடு உரசி பார்க்குறாங்க. இந்த சைடு ஏதாவது மீன் மாட்டலைன்னா நம்ம கீழே போயிடலாம். ஏன்னா டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். வலையில் மாட்டுற மீன் மாட்டிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம கீழே போய் வீச்சு வலை வீசி பிடிக்க பார்ப்போம். இந்த உரசில் ஒரே ஒரு மீன் மாட்டிருக்கு கைஸ்.
நம்ம அதே வருத்தம் தான்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கீழே வந்துட்டோம். ஏன்னா கீழே டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வலையில் மாட்டுற மீன் வலையில் மாட்டும். நம்ம கீழே வந்து குழியில் அடிக்கலாம்னு சொல்லி வந்துட்டோம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கீழே வந்துட்டோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி விழுந்து போகிற இடம் வந்து குட்டை குட்டையாக அங்கங்கே தண்ணி சேரும். ஏன்னா தண்ணி ஃபோர்ஸாக விழுந்த இடத்துல வந்து நிறையா தண்ணி நிற்கும். அந்த மாதிரி தண்ணி நின்றுச்சுன்னா கண்டிப்பாக மீன் இருக்கும். ஏன்னா மீன் எதிர்த்து வரும், தண்ணியோட ஓட்டத்துக்கு எதிர்த்து வந்து கரெக்டாக அந்த குட்டையில் நிற்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வீச்சு வலையை வீசி அமுத்தி பிடிக்கலாம் அந்த மீன். ஏன்னா ஃபுல்லாக பாறை பாறையாக இருக்கும். வீச்சு வலையை வீசிட்டோம்னா மீன் வெளியே போக முடியாது. கையில் அமுத்தி அமுத்தி பார்த்தோம்னா எந்த இடத்துல மீன் இருக்குன்னு தெரியும். நம்ம வந்து அமுத்தி பிடிச்சிக்கலாம். கிருஷ்ணா பார்த்திங்கன்னா மீனை பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். நிறைய மீன் மாட்ட ஆரம்பிச்சிருச்சு. பாறைக்கு இந்தமாரி பாறைக்கடியில் மீன் அதிகமாக நிற்கும். தண்ணி விழுகிற இடத்துல இந்த மாதிரி பாறை ஏரியாவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வலையை வீசி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மீன் மாட்டும். உங்கள் ஊர் ஏரியா சைடில் இந்த மாதிரி ஏதாவது ஸ்பாட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வீட்டுக்கு வந்து அரை பாக்கெட் வச்சா அதை போய் வாங்க மாட்டாங்க. அப்படியே உள்ள விடுறா.
வா வா
சூப்பர் ஷாட் ராஜா.
சக்கரக்கல்ல பாவா
அப்படின்னா உன்னை புதைச்சிருங்க தண்ணிக்குள்ளே. ஒரு மீன் போயிடுச்சியா?
ஒரு மீன் போயிடுச்சு.
இன்னொன்று ஓடிச்சு. என்னடா பிடிக்கிறான்? மறந்துட்டானா? கூப்பிட்டாங்க. இது நம்ம எல்லாத்தையும் மிஸ் பண்ண போயிடுறாங்க. ஏரியா இருக்கு.
பாறைக்குள்ள விட்டு அப்படி வெளியே வருது.
மீன் அதனாலே போதும்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே பாறைக்கிட்டேயே எங்களுக்கு வந்து ஒரு 5-6 கிலோ பக்கம் மீன் மாட்டிருச்சு. அப்புறம் பெரிய ஆறாக கீழே வந்து சேர்ற இடம், எல்லா தண்ணியும் வந்து ஒரே இடத்துல சேரும், சேர்ந்து தான் ஆறாக போகும். அந்த இடத்துல வந்து வீசி பார்க்கலான்ட்டு வந்து வீசி பார்த்தான் கிருஷ்ணா. சரி போதும் மீன் போதும் அப்படின்னு கிளம்பலாம், வலையில் வேறு மீன் மாட்டிருக்குன்னா கழட்டணும், கழட்டிட்டு அப்படி கிளம்பலாம் அப்படின்னு சொன்னான். அவன் கேட்டு சரி இந்த கடைசியாக அந்த ஒரு இடத்துல வீசி பார்த்துட்டு போகலான்னா அப்படின்னு சொன்னான்.
கீழே பிடிச்சிட்டு வந்துட்டு மேலே போய் வலையிலையும் மீனை கழட்டிட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 கிலோ பக்கம் மாட்டியிருக்கு மீன் வந்து. எல்லாமே ஒரு மீடியம் சைஸ் ஜிலேபி தான். ஆனால் பரவாயில்ல, நிறையா மீன் மாட்டியிருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரிவலை வச்சு மீன் பிடிக்கலான்ட்டு வந்திருந்தோம். இன்னைக்கு ஒக்கு வலையும் கட்டியிருந்தோம், இந்த வலையும் போட்டிருந்தோம், அரிவலையும் போட்டிருந்தோம். அரிவலையில பிடிச்ச ஒக்கு வலையை கட்டிட்டு அரிவலையில பிடிச்ச மீன் தான் இது. பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு மணி நேரத்தில் பிடிச்ச மீன் இது. எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி வாய்க்காலில் தண்ணி வரும்போது மட்டும்தான் எங்களால் இந்த மீன்களை பிடிக்க முடியும். ஏன்னா குளத்து மீன் வந்து இங்கே கேட்டால் திறந்து விட்டாங்கன்னா தண்ணி கீழே இறங்கும் போது குளத்து மீன் வந்து மேலே ஆப்போசிட்ல ஏறும். அப்போ மட்டும்தான் இந்த மீனை பிடிக்க முடியும். வாய்க்காலில் கேட் அடைச்சிருந்தாங்கன்னா நாங்கள் தூண்டில் போட்டோம், உள்ள வீச்சு வலை அடித்தோம். அங்கே பாருங்க, அந்த இடத்துல வீச்சு வலை அடித்தோம்னா நல்ல மீன் மாட்டும். கீழே தண்ணி போயிட்டு இருக்கு, மேலே தண்ணி போயிட்டு இருக்கு, மேலே உளுந்துதான் இங்கே கீழே வருது. இந்த மாதிரி இடத்துல தான் மீன் மாட்டும். அந்த வாய்க்காலில் வந்து தண்ணி எடுத்து வரும்போது மட்டும்தான் மாட்டும். மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீச்சு போட்டு பிடிப்போம், அதுக்கப்புறம் கை தூண்டி போட்டு பிடிப்போம். மற்றபடிக்கு அப்படி தான் பிடிக்க முடியும். ஆனால் சுலபமாக பிடிக்கிற முறை வந்து இதுதான். ஆனால் மீன் வந்து அந்த கேட் வால் திறந்துருக்க நேரம் மட்டும்தான் எங்களுக்கு இந்த மாதிரி மீன் நிறைய மாட்டும். எல்லா வீடியோவிலும் இந்த மாதிரி மாட்டும்னு நினைக்காதீங்க. ஒரு நேரம் வந்து மீன் மாட்டும், ஒரு நேரம் மீன் இல்லாமல் நாங்கள் வீட்டுக்கு வருவோம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாள் நல்லா இருக்கு, அதனால இவ்வளோ மீன் மாட்டியிருக்கு. அவ்வளோதான் கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.